Selvi Puduchukkanpatti P S Athiban Konnakkadu Nakshatra Darshan. Number ஆறு திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Thuraiyarasapuram S P Bharani. Number ஏழு Konnakkadu K K R Sahanasri. Number மூணு செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம் ஆத்தாளூர் வீரமகாளியம்மன் துணை எஸ் கே பிரதர்ஸ். நம்பர் ஒன்னு மருங்கூர் நாச்சியா. சீட் எடுத்துங்க, மாட்டை போட்டுக்கணும் எல்லாரும். ஹலோ ஹலோ போயிருங்க. மாட்டுக்கு இடையில எந்த ஒரு பைக் வரக்கூடாது. வாங்க அம்பலம் வண்டி போகல, பைய வாங்க. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்த ஏழு வண்டிகள்.
மாடு விட போறாங்க, முன்னால போறவங்க வேகமா போங்க.
முன்னாடி போற பைக் போ, பைக் போ. காளியம்மன் எஸ் கே பிரதர். இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri அவர்களுடைய மாடு. நான்காவதாக Marungur N S M Abdul Kader அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த ஏழு வண்டிகள். நாலு வீடியோவா? டிராக்டர் கிடக்க கவனம். பாலசுந்தரனே டிராக்டர் கிடக்க கவனம். ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் எஸ் கே பிரதர். இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri. மூன்றாவதாக Marungur N S M Abdul Kader
போய்த்தா போத்தா.
Darshan.
ம்
ஏழாவதாக திருவாப்பாடி கவனா கவனா கவனா. ஏழாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Thuraiyarasapuram S P Bharani.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
Chellappan Kottayam மருங்கூரா.
பைக் வாங்க, பைக் வாங்க, ஒரு பக்கம் ஒதுங்கி வாங்க, இல்லைன்னா கமிட்டி வண்டி மாடை பாக்குற மாதிரி அவங்க வீடியோ மறைச்சுக்கிட்டா நீங்களும் மறைக்கிறீங்க. ஒரு சைடா வாங்க ரெண்டு பக்கமும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக Marangur N S M Abdul Kader அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவிடங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக ஆத்தாளூர் வீரம் அப்துல் காதர். தற்பொழுது இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம். சாரதிகள் கவனம், மண்ணு போட்டிருக்கு, அந்த பக்கம் போயிடக்கூடாது.
போயிருத்தா போயிடா போயிரு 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 விட்டுறாத யாரையும்.
ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் Thiruvappadiyaar P M Periyasamy Thuraiyarasapuram S P Palani. Bike வாங்க, பைக் வாங்க. முதலாவதாக மருங்கூர் பைக் போங்க, மாட்டை ஓட்ட விடுங்க, சொல்றத கேளுங்க, வேகத்தடை இருக்கு. போகட்டும்.
போ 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 வேத்திரம் பார்க்காத போயிட்டே இரு.
வீடியோ வாங்கினே, பைக் வாங்க, அவங்களை ஓட்ட விடுங்க. நீங்களே கமிட்டி இப்படி போங்க, இப்படி வாங்க, அவங்களை வீடியோ எப்படி எடுப்பாங்க? முன்னாடி போற போங்க, ஓ முன்னே தான் போங்க. அடுத்த வண்டி எப்படி வரும் பின்னாடி?
ஏய்
முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Marungur N S M Abdul Kader அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார். நான்காவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தரிசு. காரக்குரணி சேர்க்கணே, நீ எங்க போற முதல்ல பைக்கு போது காரக்குறம் முதல்ல. முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri, இரண்டாவதாக Marungur N S M Abdul Kader.
போட்டா போங்கத்தா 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 போங்கத்தா.
தற்பொழுது முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி பி ஏ சதிபன். இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Marungur N S M Abdul Kader அவர்களுடைய மாடு. நான்காவதாக மருங்கூர் நாச்சியார். ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Thuraiyarasapuram S P Palani அவர்களுடைய மாடு. ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஏழாவதாக ஆத்தாளூர். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்த ஏழு வண்டிகள்.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், பரணி செல்வி, புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் அவர்களுடைய மாட். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Elipandi.
போ போ போ
ஏய் சொல்றது கேளுங்க, அவர் கைய கைய காட்டுறாருல, வண்டியில துவங்கிறவங்க முன்னாடி அது மாடு ஓட்டி.
போயிரு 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 நல்லா போயிரு.
கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். தற்பொழுது இரண்டாவதாக Marangur N S M Abdul Kader அவர்களுடைய மாட். சார் லேச குறைஞ்சு போனேன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவையில் சதீஷ்.
போ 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 போ
நான்காவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானாஸ்ரீ.
போ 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 கிட்ட போடா, காடு
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். கார் போட்டு லேசா, கார் போட்டும், கார் போட்டும், வீடியோ வாங்க, கார் போட்டும். முதலாவதாக பரணி செல்வி, கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் அவர்களுடைய மாட்.
போய்க்க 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 போ போ போட்டுட்டா போட்டு
தற்பொழுது இரண்டாவதாக Marangur N S M Abdul Kader, மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார், நான்காவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானாஸ்ரீ, ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Thuraiyarasapuram S P Palani அவர்களுடைய மாட். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்த ஏழு வண்டிகள். முதல் பரிசு இருபத்தி மூன்றாயிரத்தி ஒன்றினையும் வெள்ளி தார்கம்பு கொடிக்கு இரண்டாயிரத்தினையும் வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் கொன்னக்காடு கிராமத்தார்கள். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் பரணி செல்வி அவர்களுடைய மாட். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Elipandi. இரண்டாவதாக Marangur N S M Abdul Kader. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதி. தற்பொழுது நான்காவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானாஸ்ரீ.
போனேன் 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 போனேன். போ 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 போ
ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன். ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் துரையரசபுரம் எஸ் பி பரணி. ஓட்டி வருகின்ற சாரதி
போ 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 போ.
அட்வான்ஸ் எடுத்துக்கிறத வீடியோ கவனமா.
முன்னாடி போயிருங்க.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன், பரணி செல்வி அவர்களுடைய மாட். இரண்டாவது
போன போய்
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் ஏழு வண்டிகள், அதுல அஞ்சு வண்டி தனியா.
ஏழு வண்டிகள், அதில் அஞ்சு வண்டி தனியா. வேகத்தட கவனம்
ஏ தானே ஓட்டு.
போட்டும்.
ஏய் ஏய்
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி, புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். தற்பொழுது மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் P M Periyasamy, Thuraiyarasapuram S P Palani அவர்களுடைய மாடு. பாலங்கவனா பாலங்கவனா. நான்காவதாக Konnakkadu K K R Sahanasri. ஐந்தாவதாக Marungur N S M Abdul Kader. போட்டு போட்டும், அடுத்து அடுத்து போட்டு, இன்னும் போட்டு செய்யணும் கார் போட்டும். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் போட்டு கார் போட்டு ஒதுக்குற டக்குனு ஒதுக்குற என்ன பண்ற?
போ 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 போ
மாடு பக்கத்துல இருக்கு.
போ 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 போ. அப்படியே வச்சு அப்படியே வச்சு அப்படியே வச்சு அப்படியே வச்சு. போந்தா போங்கதா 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 போங்கதா. ஆ போ போ போன்னு பைக்கை போன்னு சொல்லிக்க. போ போ போ.
வாங்க வாங்க வாங்க, முன்னாடி வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
இல்லை வச்சுக்கிட்டு.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். நீ கார் அப்படியே போனேன். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானாஸ்ரீ. நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் Thiruvappadiyar P M Periyasamy Thuraiyarasapuram S P Bharani. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன்.
ஆ போ போ போயிரு
போட்டு கார் போட்டு கார் போட்டு சேர்க்கணும். இழுத்து போ, இழுத்து போட்டாக்கனே வேகத்தடையில இழுத்து போயிரு.
போயிரு போயிரு.
இப்படி அட்வான்ஸ் வாங்க, பைக் போங்க, பைக் போங்க. சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் பரணி செல்வி அவர்களுடைய மார். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri. நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி என் மூன்றாயிரத்தி ஒன்றும் வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் கொன்னக்காடு கிராமத்தார்கள்.
ஆ போ போ அப்படியே போயிரு.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi. மூன்றாவதாக மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P S Periyasamy Thuraiyarasapuram S P Bharani. கார்போர்டு லேசா. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம்.
ஆ அப்படியே போயிரு, முன்னாடி ஓடி
ஐந்தாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்தகண்ணன்.
போயிரு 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 போயிரு. இந்த ஓரத்தில் போய்.
கொன்னக்காடு நட்சத்திரா தரிசனா மருங்கூர் நாச்சியாரா? புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா? ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டையா?
மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மார். மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri அவர்களுடைய மார். தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Thuraiyarasapuram S P Bharani. ஐந்தாவதாக தற்பொழுது Marangur N S M Abdul Kader. தற்பொழுது நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் அவர்களுடைய மார். Thiruvappadiyar P M Periyasamy Thuraiyarasapuram S P Bharani அவர்களுடைய மார். ஐந்தாவதாக Marangur N S M Abdul Kader. School வேணா ஒதுக்குங்க. நாலாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு அஞ்சாவது மாட்டை சேர்த்து விடுங்கய்யா. நாலாவது அஞ்சாவது மாட்டை சேர்த்து விட்டு வாங்க, சொல்றத கேளுங்க. நாலு பரிசு இருக்கு பாவா. மாடு மாட்டை பார்க்கட்டும், ஒழுங்க மாட்டை சேர்த்து விடுங்க. கார் போட்டு லேசா வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. அண்ணே பைக் வாங்கினேன், அண்ணே பைக் வாங்கினேன், மாடு ஓட்டுறாங்க. மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ. நான்காவதாக திருவாப்பாடி பரணி திருவரசபுரம் எஸ் பி பரணி. ஏழு வண்டியில அஞ்சு வண்டி தனியா. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் பரணி செல்வி அவர்களுடைய மார். இரண்டாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Thuraiyarasapuram S P Bharani.
ஆ
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கா மாவட்டம்.
நாங்கள் வந்தால் கரெக்டாக கேஸ் இறங்கி ஓடுனாப்ல.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மார்.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில்
என்ன தெரியாது.
திருவருந்தாவையில் கபீர். மூன்றாவதாக Konnakkadu K K R Sahanasri. Car போங்க, பைக் வாங்கயா, பைக் வாங்கயா.
கேளுங்க, வாங்க முன்னாடி. முதலாவதாக வடநாடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மாவட்டம் திருவாப்பாடி. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Pulipandi. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார். பைக்கெல்லாம் போய் வளையல திரும்புங்க, போயிருங்க போயிருங்க.
போயிரு போயிரு. Slow slow slow.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி பி எஸ் அதிபன் புது சுக்கான்பட்டி. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். வாங்க மூத்தி சந்திர உடியாந்துருங்க. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. சதீஷா Ganapathi கார் போங்க, சேக்கனே கார் போங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. மாடு ஓட்டுறா, எழுது ஓட்டு ஓட்டுவா, விளையாட்டு தானே பண்ணாதியா. போயிருங்க முன்னாடி. இவ்வளவு நேரம் ஓட்டுனீங்க, அவங்க எழுது ஓட்டு ஓட்டுவா, கோச்சிக்கிறாம வந்துருங்க. முதலாவதாக தற்பொழுது மூன்றாவதாக கொண்டக்காடு மருங்கூரா, மீண்டும் மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ, நான்காவதாக Marungur N S M Abdul Kader Parani Selvi அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. தற்போது புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக Marungur N S M Abdul Kader. Car போங்க லேசா.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபர். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் வளைவு பாலகட்ட கவனம். வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க.
போயிரு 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 போயிரு.
கார் போட்டு சேர்க்கணே. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் பரணி செல்வி அவர்களுடைய மாட். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ. நான்காவதாக Marungur N S M Abdul Kader. வெள்ளி தார்கம்பு இருபத்தி மூன்றாயிரத்தி ஒன்றினையும் வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். முதலாவதாக கொன்னக்காடு பைக் போங்க, பைக் போங்க. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி பி எஸ் அதிபன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். எவ்வளவுதான் சொல்ல முடியும், தமிழ்ல தான் சொல்றேன். மறி என்ன குறுக்க நின்று முடியல. தற்பொழுது மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri. நான்காவதாக Marungur N S M Abdul Kader. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி கார்போட்டும் கார்போட்டு சேர்க்கணும். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri. நான்காவதாக Marungur N S M Abdul Kader. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கார்போட்டு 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 கார்போட்டு. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் புதுசுக்கான்பட்டி பி எஸ் அதிபர். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். போட்டு கார்போ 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 கார்போ. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மாட்டா முக்குங்க, மாட்டா முக்குங்க, மாட்டா முக்குங்க.
எப்போ பார்த்தாலும் ஒரு தானே கொட்டியா இருக்கு.